வணக்கம். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மாநில வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் குழு உறுப்பினர்களான எம்எல்ஏக்கள் செங்கோட்டையன், நீலமேகம், எழிலன் உள்ளிட்டோர் தற்பொழுது பங்கெடுத்திருக்கிறார்கள். அதே போன்று துரை வைகோ, திருமாவளவன் உள்ளிட்ட TR Balu, Su Venkatesan, Manik Thakur உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளும் பங்கெடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அஇஅதிமுகவில் தற்பொழுது உட்கட்சி பூசல் நிலவி வரக்கூடிய நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் தம்பிதுரை அவர்களும் இந்த குழுவில் உறுப்பினராக பங்கெடுத்திருக்கிறார். ஆனால் அவர் இந்த கூட்டத்தை பங்கெடுக்காமல் தற்பொழுது தவிர்த்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அஇஅதிமுகவில் 2 பேர் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் மட்டுமே தற்பொழுது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். மற்றொரு உறுப்பினரான தம்பிதுரை இந்த கூட்டத்தை பங்கெடுக்காமல் தவிர்த்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு மத்திய அரசு திட்டங்கள் குறித்து மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் மாநிலத்தில் செயல்பட்டு வரக்கூடிய ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் இந்த ஆய்வுக் கூட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மத்திய அரசின் சார்பில் செய்யப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள், மத்திய மற்றும் மாநில அரசு திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் திட்டங்களை தாமதப்படுத்தாமல் செயல்படுத்துவது, சரியான நேரத்தில் முடிப்பதை உறுதி செய்வது, அதிகாரிகளுக்கு உத்தரவிடுவது, ஏதேனும் சிக்கல்களை தீர்க்க அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்துவது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளும் தற்பொழுது இந்த திஷா ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற்று வருகிறது. சற்று நேரத்திற்கு முன்பு அஇஅதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அவருக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் பார்த்தோமேனால் அது ஒரு சுமூகமான ஒரு உறவு இல்லை. அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் கூட CV Shanmugam, Jayakumar உள்ளிட்டோர் கலந்து கொண்ட நிலையில் செங்கோட்டையன் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. தற்பொழுது திமுக அரசின் அந்த ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொண்டிருப்பது மீண்டும் பரபரப்பை உருவாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் செங்கோட்டையன் தரப்பில் சொல்லப்பட்டது என்னவென்று சொன்னால், குழு உறுப்பினராக மட்டுமே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன், மற்ற விஷயங்கள் குறித்து பேசுவதற்கு இது சரியான நேரம் இல்லை என்று கூறி அவர் அந்த கேள்விகளை தவிர்த்திருப்பது குறிப்பிடத்தக்கது.